ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். CRPF technical and tradesman எக்ஸாமில் வந்து இப்போ டெஸ்ட் நடந்துருக்கு. PST, PET, trade test இது எல்லாமே சேர்த்து நடந்துருக்கு. அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மெடிக்கல், ரீமெடிக்கல் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஸோ இதில் எல்லா ஸ்டேஜையும் கிராஸ் பண்ண ஒரு என்னுடைய ஒரு மாணவருடைய அவர் பேசினது, அதாவது அவர் சென்ட் பண்ண மெசேஜ் வந்து நான் உங்களுக்கு அப்படியே கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு அது தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக நானே அவர்கிட்ட வந்து கேட்டு வாங்கினேன். அவர் வந்து அவர் என்ன நடந்துச்சு அதை அப்படியே சொல்லிட்டாரு. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொன்னது எல்லாமே இருக்குது. நான் ஒரு டைம் படித்து காட்டிடுறேன். இதில் எது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, கருத்து பிழை, எழுத்து பிழை இருந்ததுன்னா அதை பற்றி நீங்கள் கேர் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா இதில் உங்களுக்கு பொருத்தமான மேட்டர்ஸ்லாம் என்னென்ன இருக்குது, அது எப்படி நடந்தது அப்படிங்கிறது தான். ஓகே, இதுவும் கூட வந்து உங்களுடைய நிறைய பேர் ரெக்வஸ்ட் ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு சில நாள் கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி அவர் கிடைச்சார். ஸோ அதனால் வந்து அவர்கிட்ட வாங்கி நான் இதை போடுறேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போகும்போது அந்த காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கே போயிட்டார். இதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் போவாங்க, அதை வச்சு நீங்கள் வந்து அசஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க எந்த டைமில் போனால் கரெக்டாக இருக்குது. நாங்கள் போயிட்டேன் அப்படின்னு ஒரு 4 மணி போல் வந்து கேட்டில் வந்து என்ட்ரி பண்ணாங்க. அந்த டைமில் வந்து உள்ளே விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கேயே எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்து அங்கேருந்து வந்து நடக்கிற இடத்துக்கு, அது கொஞ்சம் தூரமாக இருக்கும், மெயின் கேட்லேருந்து உள்ளே போகிறது கொஞ்சம் தூரமாக இருக்கும். ஸோ அதனால் என்னென்னா பஸ்ஸில் வந்து கூப்பிட்டு போவாங்க. அந்த இடத்த வரலும் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஃபார்ம் ஃபில் பண்ணி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மில் தான் வந்து கடைசியாக ரிஜெக்ட் ஆகினா அதுலேயே வந்து மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பயோமெட்ரிக் வந்து பண்ணாங்க. அடுத்தது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பயோமெட்ரிக் வந்து அவங்களுக்கு வந்து பண்ணிட்டாங்க. ஓகே, பயோமெட்ரிக்கில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, அதில் எதுவும் மாட்டிக்கூடாது. அதாவது நல்ல கையை சுத்தமாக வச்சுக்கோங்க, கர்ச்சிப் வச்சுக்கோங்க, ஈரமாக இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து உங்களுடைய ஹைட்டு வந்து மெஷர்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து செஸ்ட்டை வந்து மெஷர்மெண்ட் பண்ணாங்க. ஓகே, உயரத்தை கொஞ்சம் வந்து கரெக்டாக பார்த்தாங்க. ஏன்னா உயரம் வந்து நிச்சயம் வந்து கரெக்டாக பார்ப்பாங்க. ஓகே, இதில் வந்து வந்து எஸ்சி, ஓபிசி, you are இந்த கேட்டகரியில் எல்லோரும் அவங்க பார்த்திங்கன்னா 170 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். ஓகே, சிலர் வந்து 165.5 இந்த மாதிரிலாம் இருப்பீங்க. அவங்களாம் வந்து தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுங்கள். ஓகே, நிறையா கடவுளோட அருகணகர் இருந்துச்சுன்னா ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது தகுதியானவங்களுக்கு என்ன பண்ணுன்னா ரன்னிங் வந்து விட்டாங்க. எனக்கு வந்து 5 கிலோமீட்டர் வந்து ரோட்டில் ஓட விட்டாங்க. ஓகே, ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா அப்படின்னா வந்து இந்த மாதிரி சென்ட்ரல் ஃபோர்ஸாக இருந்துச்சுனாவே அங்கே ரோடில் ஓட விடுறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா 50 பேர் ஒரு செட்டு ஓட்டத்திற்கு வந்து தகுதியுடையவர்களை குழுவாக புகைப்படம் எடுத்துக்கொண்டு பின் ஓகே, இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 50 பேர் வந்து ஒரே இதில் வந்து ஓட விட்டுருக்காங்க. ஒரு செட் ஓட்டத்திற்கு வந்து தகுதியுடையவர்களை 50 பேர் ஒரு செட் ஓட்டத்திற்கு. அப்போ 50 பேர்கிட்ட வந்து ஓட விட்டுருக்காங்க. 2-3 பேட்சாக வந்து பிரிச்சிருக்கலாம். அவரு கொஞ்சம், ஏன்னா ஒரே விஷயத்தை வந்து எல்லோரும் சொல்லிட முடியாது இல்லையா? அதாவது வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஒரே ஆள் சொல்லிட முடியாது. ஸோ இன்னும் நிறைய பேர் பேசினா ஐடியா கிடைக்கும், நீங்களும் நிறைய பேர் பேசுவீங்க. பட் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த ஐடியா மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து மேபி ஒரு செஸ் நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களை குரூப்பாக பிரிச்சுருவாங்க. ஓடும்போது வந்து வீடியோ பண்ணுவாங்க. ஸோ ஓடும்போது ட்ராக்கை வந்து முன்கூட்டியே மைண்டில் கிளியராக வாங்கிக்கோங்க. சில மாணவர் வந்து தோற்று போனாங்க. என்னுடைய ரொம்ப நெருக்கமான என்னுடைய ரொம்ப இந்த மாதிரி வீடியோஸ்க்கெலாம் போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது வந்து துரைங்கிற ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அவர் வந்து இந்த இதில் வந்து ஃபெயில் ஆகிட்டு ஃபஸ்ட்டு டேவே பண்ணார். நல்லா ஓடக்கூடிய எங்கெல்லாம் வந்து 23 இந்த மாதிரிலாம் முடிக்கக்கூடிய ஆள். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அவரால் அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. இல்லாட்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் 4 to 5 வீடியோஸாக இது ரிகார்டிங் பண்ணியிருப்பேன். அவன்கிட்ட பேச முடியாமல் நான் கொஞ்சம் தலைகுனி, எனக்கும் கொஞ்சம் வருத்தம். என்னுடைய ரொம்ப நாளாக வந்து இவன் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டேன், பட் ஆகலையேங்கிறது எனக்கும் கொஞ்சம் வருத்தம். ஓகே, எனிஹாவ் அதை அந்த ஸ்டேஜ் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ரன்னிங் போகும்போது அந்த அங்கே இருக்க வந்து ட்ராக்கை சரியாக ஃபாலோ கொஞ்சம் முன்னாடி போயிட்டு பின்னாடி வந்துட்டாங்க. அதே போல் இன்னொருத்தரும் இங்கே வந்து 21 22 நிமிஷத்தில் ஓட முடிய ஒரு அத்லெட்டு கூட என்ன பண்ணாங்க, அந்த இடத்த வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி போக முடியாமல் முன்னாடி போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து அந்த இடத்துக்கு வந்தாங்க. ஸோ இதில் வந்து ரோடு அவங்க ட்ராக் என்ன சொல்கிறாங்க அதுக்கு முன்னாடி பசங்கள்ட்டையும் கேட்டுருங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகிருக்கும். இருந்தாலும் வந்து இப்போ அங்கே தெளிவாக கேட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கூட அங்கே சொல்கிறவங்கள்ட்ட வந்து கேட்டுக்கோங்க. ஓகே, அவங்க திட்டினாங்க பண்ணாங்க அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு பின் அங்கேருந்து என்ன பண்ணாங்க, குரூப்பாக வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து முடிஞ்ச உடனே உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. ஓகே, இது வந்து எல்லாமே வந்து ஒரே நாள்லேயே நடக்குது. அங்கே வந்து போய் எடுத்து ட்ரேட் டெஸ்ட்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னே அந்த ட்ரேடை பற்றி கேள்விகளுக்கு உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு 5 மதிப்பெண் அளவில் 20 நிமிடம் நேரம் கொடுத்து சின்ன தேர்வு வந்து வச்சுருக்காங்க. ஓகே, அப்போ அவங்க உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சின்ன டெஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. 5 மதிப்பெண்ணில் உங்களுக்கு வந்து 20 மினிட்ஸ். ஓகே, அங்கே டெஸ்ட்டு எப்படி இருந்துச்சு என்ன எதுக்குன்னு அதை பற்றி சொல்ல, ஏன்னா நீங்கள் வந்து நிறைய ட்ரேட்ஸ் இருக்கும். பட் அது ரிகார்டிங் கொஞ்சம் ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோட எப்படி யூஸ் பண்ணி சொல்கிறது அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாகணும். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்டு வாங்க. நீங்கள் எந்த ட்ரேடு, இப்போ குக்காக இருந்தால் cook, driver இருந்தால் driver, ஸோ அந்த இதுக்கு வந்து அவங்க கூட்டிகிட்டு போங்க. அங்கேயும் போனீங்க அப்படின்னா சில கேள்விகளை அதை பற்றி கேட்டுவிட்டு சில வேலைகளை அதை பற்றி செய்ய சொல்லி தீர்மானிப்பார்கள். ஓகே, வண்டியாக இருந்தால் ஓட்ட சொல்லுவாங்க, குக்காக இருந்தால் இதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி, குக்காக இருந்தால் வந்து ஒரு 40 பேத்துக்கு சமைக்கணும், என்னென்ன எடுத்து வைப்பா, ரொட்டி செய்யணும், அது என்ன பண்ணணும், அது எப்படி பண்ணணும், ரொட்டி என்ன சைஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிச்சயம் பண்ண சொல்லலாம். ஓகே, நாங்கள் வந்து 9 பேர் ட்ரேட் டெஸ்ட் வந்து போனோம். அதில் வந்து 7 பேர் வந்து தேர்வானோம். ஓகே, மொத்தமாக வந்து 9 பேர் வந்து போயிருக்காங்க. ஓகே, அதில் வந்து 7 பேர் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க, 2 பேர் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. சர்டிஃபிகேட் கொஞ்சம் கரெக்டாக பார்த்தாங்க. ஓகே, இந்த சர்டிஃபிகேட்டையும் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துங்க. அது ரிகார்டிங் நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து கிளியர் ஆயிடுச்சா? இது வந்து எல்லாமே வந்து ஒரே நாளில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து 7 மணிக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. கேட்டு என்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா 8 மணிக்குள்ளே அங்கே வந்து இந்த டைமிங் வந்து உங்களுக்கும் சில இது வேரியேஷன் கூட ஆகலாம். 7 மணி இது 6 மணி சொல்லலாம், 6 மணி இது 8 மணி சொல்லலாம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கிறது தெளிவாக வாங்கிக்கோங்க. ஒருவேளை ஹிந்தியில் எது சொன்னாங்கனாலும் பக்கத்தில் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு நல்லா கிளியராக நீங்கள் முடிவு பண்ணிட்டு போங்க. நீங்கள் போகிற அந்த பசங்களை ஒரு 10 பேர் இருக்கீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பர் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கேட்டில் அந்த என்ட்ரி அவங்க போயிட்டாங்க. போன முடிச்சோடனே வண்டி வந்து 8 மணிக்கு வந்துருச்சு. அதே போலவே வந்து வண்டி கூட்டிகிட்டு போகுது. ஓகே, முதல்ல வந்து Blood and urine test. Okay, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளட் அண்ட் யூரின் டெஸ்ட்டு இதுதான் வந்து நடத்தியிருப்பாங்க. ஓகே, இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ரே எடுப்பாங்க. இது மூணு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வச்சு தான் வந்து எல்லா வந்து உங்களுக்கு வந்து பண்ணுவாங்க. பிளட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூரின் டெஸ்ட் வந்து பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ரே வந்து பண்ணுவாங்க. இது மூணு டெஸ்ட் வந்து எப்போதுமே வந்து இருக்கும், எந்த ஒரு இதுவாக இருந்தாலும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் பேருந்தில் கூப்பிட்டு போனாங்க. அங்கே போனதுக்கப்புறம் ஃபார்ம் கொடுத்து வந்து ஃபில் பண்ண சொன்னாங்க. அங்கே போய் உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஒன்று கொடுத்து ஃபில் பண்ண சொல்கிறாங்க. அதில் வந்து என்ன ஒரு 30 உடலின கேள்விகள் வந்து அதில் ஆம் இல்லை பதில் தர மாதிரி வந்து இருந்து, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கா, அந்த ப்ராப்ளம் இருக்கா, இந்த ப்ராப்ளம் இருக்கா, அதை ஏதாவது கேட்கலாம், இல்லை ஆமாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பதில் சொல்கிறது இருக்கும். அதை நிரப்பி கொடுத்த பின் வந்து நாங்கள் மொத்தமாக வந்து 18 பேர் வந்து போயிருந்தோம். 3 டாக்டர்கிட்ட ஒரு டாக்டர் வந்து மொத்தமாக வந்து 18 பேர். ஓகே, அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, 3 டாக்டர்கிட்ட வந்து போகிறாங்க. ஒரு டாக்டர்கிட்ட எவ்வளோன்னா 6 பேர் வந்து போகிறாங்க. ஒரு டாக்டருக்கு வந்து 6 பேர் வந்து பிரிச்சுட்டாங்க. ஆடிட்டோரியம் போல் உள்ளது. அங்கே வந்து டாக்டர் ஒரு பெரிய ரூம். ஓகே, டாக்டர்ஸ் வந்து இருக்காங்க. முதல்ல வந்து 6 பேரையும் வந்து மேலேருந்து ஃபுல்லாக வந்து உடலை வந்து பார்த்துட்டாங்க. ஓகே, ஃபுல் செக்கப் பண்ணிட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு நபராக அழைத்து மேடையின் ஓரமாக வந்து நின்றுட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டாக பண்ணுறாங்க. கண் டெஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் கிட்டத்தில் வர வச்சு டேபிள் பக்கத்தில் உட்கார வச்சு அவங்களுடைய பிளட் ப்ரெஷர் வந்து பிபி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. அவங்களுடைய காது எப்படி இருக்குது, மூக்கு எப்படி இருக்குது, கலர் பிளைண்டேஸ் இருக்கா, வாய், பல், அதில் வந்து பல் பார்ப்பாங்க இல்லையா, பல் நாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு இதில் வந்து செக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டு உட்கார வச்சுட்டாங்க. அவ்வளோதான் மெடிக்கல். ஸோ ஒரு வந்து சிம்பிளாகவே முடிஞ்சிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஒரு 12:30 மணிக்கு 8 மணிக்கு வந்து அந்த இடத்துலேருந்து கூட்டிகிட்டு பஸ்லேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு 12:30 மணிக்கெலாம் வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஈவினிங் 4 மணிக்கு வந்து ரிசல்ட் சொல்கிறாங்க. அதில் வந்து கையெழுத்து வாங்கி ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இன்கேஸ் அதில் வந்து இவர் வந்து டேரெக்டாக ஃபிட் ஆகிட்டார். ஒருவேளை வந்து ரீமெடிக்கல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து டேட்டு சண்டே வந்தோன்னா ஒரு நாள் டேட்டு கொடுக்கலாம், இல்லை அடுத்த நாளே வந்து கொடுக்கலாம். ஸோ இது என்னங்கிறத தெளிவு பண்ணிக்கோங்க. ஒருவேளை ரீமெடிக்கலாக இருந்ததுன்னா அடுத்த நாளும் இன்னொரு நாள் நீங்கள் வர மாதிரி இருக்கும். இது வந்து கிளியராக சொல்லுவாங்க. டாக்டரை பொறுத்து எல்லாமே இருக்கான்னா அங்கே வந்து டாக்டர் 6 பேரில் வந்து 2 பேர் தான் வந்து தேர்வு பண்ணாங்க. ஓகே, 6 பேரில் வந்து மொத்தமாக வந்து 2 பேர் தான், மற்றவங்களை வந்து அன்ஃபிட் பண்ணியிருக்காங்க, இல்லை ரீமெடிக்கல் போட்டிருக்காங்க. கண்ணை நல்லா வந்து பார்க்குறாங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து எங்கள் செட்டில் 3 பேருக்கு வந்து மூக்கில் வந்து டிஎன்எஸ் வந்து ஒரு ப்ராப்ளம் சொல்லி ரீமெடிக்கல் வந்து போட்டாங்க. இப்படி தான் வந்து மெடிக்கல் நடந்துச்சு. ஸோ இது வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. இதை வந்து ரொம்ப பயப்படாதீங்க, இல்லை வந்து ரொம்ப இன்ஃபர்மேஷன் தேவையில்லை, இப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு தெரியப்படுத்துறது தான் இது. இன்கேஸ் ரீமெடிக்கலாக இருந்ததுன்னா இன்னொரு நாளைக்கு வந்து நீங்கள் போயிருக்க மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது ஒரு basic information. All the best.